ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனோஜ் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்க விஷயத்த சொல்கிறாங்க. முத்து கோயிலுக்கு கிளம்பி வராரு. ஸ்ருதி வந்து டென்ஷனாக வீட்டுக்கு போகிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்பா பார்த்த மாப்பிள்ளை வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாரு, அந்த பிளேஸ்க்கு வந்து முத்து தான் என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாசுதேவன் சொல்கிறாங்க, இதெல்லாம் முத்துவோட பிளான், நீ அவங்க வீட்டுக்கு போகணுன்றதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துக்கும் அவனுக்கும் எந்த கான்டாக்டும் கிடையாது, அப்புறம் எப்படி அவங்க இப்படி நடந்துப்பாங்க? மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தேகம் வேணாலும் படுவீங்களா அவங்கள? நான் வீட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. முத்து வந்து மனோஜை பார்த்து என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. நான் கோடீஸ்வரன் ஆடுறதை வந்து தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. முத்து வந்து உன்னோட ட்ரெஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பார்க் ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அவங்களுக்கு கால் பண்றாங்க. பட் அவர் வந்து தூங்கிட்டு இருக்கனால ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி கார்ல தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து அந்த பிச்சைக்கார கெட்டப்லேயே கூப்பிட்டு வந்துடுறாங்க. விஜய் வந்து என்ன பிச்சைக்காரனை கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா அது நம்ம மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த மாதிரி கோலத்துல உன்னை பாக்குறதுக்காக நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி அந்த பிளேஸ்க்கு வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.